ஹலோ வியூவர்ஸ், நான் துர்காதேவி மனோகரன். இது இன்மதி இணையதளத்தின் உணவு பற்றிய உணவு மதி தொகுப்பு. இந்த உணவு மதி தொகுப்புல என்ன பார்ப்போம் அப்படின்னா, நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய ஃபுட்ஸோட ஒரு நியூட்ரிஷனல் இம்பார்ட்டன்ஸ், அது மட்டும் இல்லாம சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச சயின்டிபிக் ஃபேக்ட்ஸ் பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். இன்னைக்கு உணவு மதி தொகுப்புல நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பிரியாணி பத்தி பார்க்க போறோம். பிரியாணிங்கிறது ஒரு பர்ஷியன் டிஷ். இது இந்தியாவுக்கு வந்த அப்புறம் தான் நம்ம நாட்டில் இருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி ரீஜனல் வைஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் டிஷ்ஷாக நம்ம மாற்றிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி, ஹைதராபாத் தம் பிரியாணி, மலபார் பிரியாணி, அப்புறம் பாம்பே பிரியாணி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ரீஜனல் பிரியாணி. ஸோ அதுக்குன்னு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும், டிஃப்ரெண்டான ஒரு ப்ராசஸிங் மெத்தோடு அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்றப்ப பிரியாணிக்கு வந்து ஒரு டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது, அதோட ஃப்ளேவர் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப ஒரு அப்பிடைசிங் ஃபுட்டாக மாறிடுச்சு எல்லாருக்கும். நம்ம பிரியாணி செய்யறப்ப நிறைய ஸ்பைசஸ் ஆட் பண்றதுனால அந்த பிரியாணிக்கு வந்து அது ஒரு நியூட்ரிஷனலி ரிச் ஃபுட்டாக மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜிஞ்சர் ஆட் பண்ணுறோம், கார்லிக் ஆட் பண்ணுறோம், ஆனியன், க்ளவுஸ், பே லீஃப், சினமன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்பைசஸ் நம்ம ஆட் பண்ணுறப்போ ஒவ்வொரு ஸ்பைஸ்லையும் இருக்கிற பொட்டன்ஷியலி ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ் வந்து பிரியாணியில சேர்க்கப்படுது. ஸோ இந்த பொட்டன்ஷியலி ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ்ல என்னென்ன பார்த்தீங்கன்னா, கார்லிக்ல அலிசன் இருக்கு, ஆனியன்ல குவெர்செட்டின் இருக்கு, சினமன்ல சினமன் ஆல்டிஹைடு இருக்கு, க்ளவுஸ்ல யூஜினால் இருக்கு, டர்மரிக்ல குர்குமின் இருக்கு. ஸோ இந்த காம்பனன்ட்ஸ்லாம் ஃபுட்ல சேர்க்கப்படுறப்ப அதோட மருத்துவ குணங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்னா, இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து ஆன்டி கார்சினோஜெனிக் எஃபெக்ட் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் இருக்கு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்பைசஸ் சேர்த்து நம்ம அதோட மேஜர் இன்க்ரீடியன்ஸ் லைக் சிக்கனோ மட்டனோ ஃபிஷ், ப்ரான் இதெல்லாம் ஆட் பண்றப்போ அதோட ப்ரோட்டீனும் நமக்கு சேர்ந்து கிடைக்குது. இப்போ பிரியாணி செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்றாங்க. நார்மல் ரைஸை விட பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான். ஸோ ஒரு நியூட்ரிஷனலி ஒரு ரிச், ஒரு ஹை கலோரி ஃபுட்டு தான் பிரியாணி. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங் ஆன பிரியாணி கூட நமக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம நயன்தாரா விக்னேஸ்வரன் கல்யாணத்துல ஜாக் ஃப்ரூட் பிரியாணி போட்டாங்களாம். ஸோ அந்த ஜாக் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா அதோட டெக்ஸ்சர் வந்து ஒரு ஃப்ளஷி டெக்ஸ்சர் இருக்கும், ஒரு ஃபைப்ரஸ் டெக்ஸ்சர் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளஷி ஃபைப்ரஸ் டெக்ஸ்சர் வந்து சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டோட டெக்ஸ்சர் மாதிரி இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஜாக் ஃப்ரூட் பிரியாணி சாப்பிட்றப்போ ஒரு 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 நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ஆனால் நான்வெஜ் அதில் இருக்காது. ஸோ இந்த ஜாக் ஃப்ரூட்க்கு வந்து நிறைய நியூட்ரிட்டிவ் வேல்யூஸ் இருக்குது. For example, jackfruit is rich in carbohydrates, it has protein, அப்புறம் விட்டமின்ஸ் இருக்கு, minerals like magnesium, manganese, phosphorus and காப்பர்லாம் இருக்கு. இந்த மாதிரி பிளைன் பிரியாணி இல்லாம ஜாக் ஃப்ரூட் பிரியாணி சாப்பிட்றப்ப நமக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ பிரியாணி வந்து சாப்பிட்டோன்னே நமக்கு ரொம்ப ஹெவி ஆயிரும். நிறைய பேருக்கு பிரியாணி பிடிக்கும், ஆனா அவங்களால டெய்லி அதை சாப்பிட முடியாது. ஸோ ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ பிரியாணி சாப்பிட்றப்போ அதோட காம்ப்ளிமெண்ட்ரி சேர்க்குறீங்க இல்லைங்களா, சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா, மட்டன் சுக்கா இல்லை சிக்கன் 65, இதெல்லாம் வந்து ஒரு நிறைய ஆயில் கண்டென்ட் இருக்கும். ஸோ நீங்கள் பிரியாணியோட சேர்த்து இதெல்லாம் சாப்பிட்றப்போ அதோட கலோரிஃபிக் வேல்யூ இன்னும் அதிகமாகும், ஃபேட் கண்டென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் பிரியாணி சாப்பிட்றப்போ நீங்கள் இந்த ஹை ஆயில் காம்ப்ளிமெண்ட்ஸ்க்கு பதிலாக நம்ம ஆனியன் ரைத்தா எடுத்துக்கலாம். ஆனியன் ரைத்தாவும் பார்த்தீங்கன்னா ஹை ஃபேட் கேர்டில் செய்யாம ஸ்கிம்டு மில்க்ல இருந்து செஞ்ச கேர்ட்ல இருந்து நம்ம ஆனியன் ரைத்தா செஞ்சுக்கலாம். அதுவும் ஆனியன் ரைத்தால நம்ம வந்து extra cucumber, tomatoes, coriander leaves இதெல்லாம் நம்ம சேர்த்து ஆனியன் ரைத்தா செஞ்சுக்கலாம். ஸோ இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கலோரியை நம்ம கட் பண்ணிக்கலாம். செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா, வெறும் ஆனியனை மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாக வச்சு சாப்பிடலாம். ஏன் ஆனியன் மட்டும் சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும் பிரியாணி ஹை கலோரி ஃபுட். இந்த ஆனியன் பத்தி ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜேர்னல் ஆஃப் த்ரோம்போசிஸ் ரிசர்ச்ல இந்த ஆனியன் நம்ம சாப்பிட்றப்போ அது வந்து ஒரு பிளட் தின்னரா ஆக்ட் பண்ணுது. ஸோ இதனால வந்து நமக்கு அந்த பிளேட்லெட்ஸ் அக்ரிகேஷன் நடக்காம நமக்கு கார்டியோவாஸ்குலர் டிசீஸை வந்து தடுக்குது. அது மட்டும் இல்லாம ஆனியன் அசோசியேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆனியன் ஒரு நாளைக்கு 200 கிராம் நம்ம சாப்பிட்டோம், அதாவது காலையில, மத்தியானம், இரவு இந்த மாதிரி பிரிச்சு ஒரு நாளைக்கு 200 கிராம் அளவு ஆனியன் 2 மாசம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை வந்து நல்லா கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நீங்க பிரியாணி சாப்பிட்ட அப்புறம் ஒரு சின்னமன் டீ வந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்போ சின்னமனும் வந்து அதே மாதிரி பிளட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் ஃபோர்த் டிப் பார்த்தீங்கன்னா, நல்ல பிரியாணி சாப்பிட்றதுக்காகவே வந்து நீங்க நல்ல பிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணணும். ஒன்று சாப்பிட்டுட்டு பண்ணலாம், இல்லை இதை சாப்பிட்றதுக்காகவே பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நீங்க பண்ணணும். அப்புறம் ஃபிஃப்த் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம கான்ஷியஸா இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போறோம் அப்படின்னா கான்ஷியஸா கொஞ்சமா சாப்பிடணும் அப்படின்னு நம்மளை நம்மளே ட்ரெயின் பண்ணிக்கலாம். பிரியாணிங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஃபுட். இதை நம்ம அளவா ஆரோக்கியமா சாப்பிட்டு பிரியாணியை வந்து ஸ்பெஷலா வச்சுக்கணும். அதை விட்டுட்டு பிரியாணியை நம்ம பாடிக்கு ஒரு த்ரெட்டா நம்ம மாத்தக்கூடாது. எந்த உணவா இருந்தாலும் அளவா சாப்பிட்றதா ஒரு மெச்சூர்ட் ஈட்டிங் ஹேபிட். அதுதான் நம்ம உடம்புக்கும் நம்ம உணவுக்கும் கொடுக்குற மரியாதை. Thank you.